ஓடும் ரயிலில் பயங்கரம். கஞ்சா போதையில் இளைஞர்கள் பொதுமக்களை கொடூரமான முறையில் தாக்கும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உன்னை அறுத்து போட்டு போயிட்டே இருப்பேன். எப்படியா நீ? அம்மா என் அம்மா வாடா.
வண்டி எண் 43435 நேற்று இரவு 7:45 மணிக்கு chennai சென்ட்ரலில் இருந்து ARAKKONAM செல்லக்கூடிய ரயிலில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த ரயிலில் ஏறிய இளைஞர்கள் சுயநினைவின்றி கஞ்சா போதையில் இருந்ததாகவும் ரயிலில் இருந்த பெண் பயணிகளிடம் அத்துமீறி நடந்து கொண்டதாகவும் தெரிகிறது.
இல்ல, என்ன பேசுறீங்க பப்ளிக்ல? இல்ல, வாய் மூடி உங்க பிரச்சனை கீழே இறங்கி வச்சுக்கோங்க. பப்ளிக்ல பேசாதீங்க.
ஒரு கட்டத்தில் பெண் பயணிகள் முகம் சுளிக்கவே தகாத வார்த்தைகளால் வசைப்பாடியதாகவும் அதை தட்டி கேட்ட முதியவரை கொடூரமான முறையில் தாக்கியதாகவும் தெரிய வந்துள்ளது.
உன்னை அறுத்து போட்டு போயிட்டே இருப்பேன். எப்படியா உன்னை அறுத்து போட்டு போயிட்டே இருப்பேன். எப்படி அம்மா என் அம்மா வாடா.
அதைத் தொடர்ந்து பெட்டியில் இருந்தவர்கள் தட்டி கேட்கவே அனைவரையும் தாக்கத் தொடங்கிவிட்டதால் பெரும் அச்சத்தில் பயணிகள் அங்கும் இங்கும் அலறடித்துக் கொண்டு ஓடியுள்ளனர். எவனுக்கு வேணும்னாலும் ஃபோன் பண்ணுங்க, நீங்க RPF கிட்டேயே சொன்னாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது என்று மிரட்டியுள்ளனர். இளைஞர்களால் தாக்கப்பட்ட முதியவர் tiruvallur அடுத்த ஏகாட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் என்பதை தெரிந்து கொண்டு, நீ எவ்வளவு கெஞ்சினாலும் உன்னை விடமாட்டோம், ஏகாட்டூர் ரயில் நிலையத்திலேயே உன்னை கீழே இறக்கி கழுத்தை அறுத்து கொன்றுவிட்டு தான் வீட்டுக்கு போவோம் என கூறியதால் பயத்தில் உறைந்த பயணிகள்
நீ ஓடாத, நீ ஓடாதான்னு கோவம் வந்துச்சுங்க. ஓடாத, இங்க வா, ஓடாத, இங்க வா. எந்த புள்ள கூட நீ உம்மா செத்துட்ட, சத்தியமா செத்துட்ட. நீ உங்க அம்மா ஓடாத செத்துட்ட, நீ ஓடாத செத்துட்ட. இருடா, இருடா. நீ ஓடல செத்துட்ட. இங்க வா, இங்க வா, இங்க வா. இருடா, இருடா. ஏய், உம்மால இங்க வா. சத்தியமா வெட்டுருவேன். உம்மால இருக்கிற கோவத்துல வெட்டுருவேன். ஏய், கோபி, இருடா, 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 கோபி, டென்ஷன் பண்ணாத, இருடா.
tiruvallur ரயில் நிலையம் வந்ததும் ரயில்வே போலீசாரிடம் தகவல் தெரிவிக்க விரைந்து சென்று அவர்களை பிரிப்பதற்குள் ரயில் புறப்பட்டு சென்று விட்டதால் அந்த முதியவர் நிலை என்ன ஆனது என்பது தெரியவில்லை. இதே போன்ற சம்பவம் சில நாட்களுக்கு முன்தான் இந்து கல்லூரியில் கஞ்சா இளைஞர்கள் பயணிகளை தாக்கிய சம்பவம் அரங்கேறி அச்சத்தை ஏற்படுத்தியது. அந்த சம்பவம் மறைவதற்குள் இதுபோன்ற சம்பவம் ரயில் பயணிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரயில்வே பாதுகாப்பு படை ரயில் பயணிகளின் பாதுகாப்பு உறுதி செய்தால் மட்டுமே இதுபோன்ற அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்படும்.